கட்சியை விட்டு நிரந்தரமாக நீக்கினால் என்ன செய்வீர்கள் என்ற கேள்விக்கு செங்கோட்டையன் பேட்டியளித்துள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலையொட்டி ஒவ்வொரு கட்சியும் தீவிரமாக அரசியல் பணியாற்றி வருகின்றனர். அதோடு ஒவ்வொரு கட்சியில் உள்ள உள்கட்சி பூசலும் உச்சத்தை எட்டி வருகிறது. அந்த வகையில் கடந்த ஐந்தாம் தேதி அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்களை ஒன்றிணைக்க வேண்டுமென அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடு விதித்தார் அதிமுக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன். இந்த ஒருங்கிணைப்பு பணியை செய்யாவிட்டால் அதை நானே எடுத்து செய்வேன் எனவும் கூறியிருந்தார். அவரது கருத்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் ஆதரவு தெரிவித்தனர். இதையடுத்து கெடு விதித்த இரண்டே நாட்களில் செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்களின் கட்சி பதவிகள் பறித்து உத்தரவிட்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கிடையே செங்கோட்டையன் சமீபத்தில் யாருக்கும் தெரிவிக்காமல் டெல்லி சென்று வந்து தகவல் வெளியான போது அதிமுக வட்டாரங்களில் பரபரப்பு ஏற்பட்டது. அவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பல அமைச்சர்களை சந்தித்ததாகவும் கட்சி நிலைமைகள் குறித்து பேசியதாகவும் கூறியுள்ளார். ஆனால் மத்திய அமைச்சர்கள் யாரும் இதுவரை இந்த சந்திப்பு குறித்து வெளிப்படையாக எந்த தகவலையும் உறுதி செய்யவில்லை. இதனால் அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு கேள்விகள் எழுந்தன. இந்த நிலையில் கோவையிலிருந்து பயணிகள் விமானத்தில் செங்கோட்டையன் நேற்றிரவு சென்னை வந்தார். அப்போது அவரிடம் செய்தியாளர்கள் அதிமுக ஒன்றாக இணைய வேண்டும் என்று நீங்கள் விடுத்த கெடு இரண்டு நாள்களில் முடிவடையுள்ளதே என்ற கேள்விக்கு நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும் என்று கூறியுள்ளார். ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரை சந்திப்பீர்களா என்றதற்கு இதுவரை சந்திக்கவில்லை, அவர்களும் சந்திக்க என்னிடம் எதுவும் கேட்கவில்லை என்றும் உங்கள் கட்சியை விட்டு நிரந்தரமாக நீக்கினால் என்ன செய்வீர்கள் என்ற கேள்விக்கு அமைதியாக இருப்பேன் என்றும் கூறிவிட்டு சென்று விட்டார்.